இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அப்பத்தினாலே அல்ல, வார்த்தையினால் பிழைப்பான். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 4வது வசனம். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். சோதனைக்காரன் இயேசுவை சோதிக்கும்படி வனாந்திரத்திற்கு மட்டும் அழைத்து போகவில்லை, அவருக்குள் இருந்த வார்த்தையையும் சோதித்தான். ஆனால் இயேசு அமைதியாக இருக்கவில்லை. மாறாக வேத வாக்கியங்களை மேற்கோளாக காட்டி எழுதியிருக்கிற வார்த்தைகளை குறித்து பேசுகின்றார். இதை நம்முடைய வாழ்க்கைக்கு முன் மாதிரியாக வைத்துக் கொள்வோம். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்த போது மன்னாவினால் மாத்திரம் போஷிக்கப்படவில்லை, அவர் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தையினால் பிழைத்தார்கள். தேவன் நமது ஆவிக்குரிய வாழ்க்கை மாறும்படியாக சோதனைகள், போராட்டங்கள், வியாதிகள், பண தேவைகள், ஒத்தாசைகள், ஞானமாய் பேச செயல்பட அவரது வார்த்தையே நமக்கு உதவி செய்யும். பிழைகள் நீங்கி பிழைக்கவும், தடைகளை நீக்கி தலைக்கவும் அவரது தயவுள்ள வார்த்தை நமக்கு உதவி செய்யும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, அப்பத்தினால் மாத்திரமல்ல உம்முடைய வார்த்தையினாலே நாங்கள் பிழைப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.